என்னதாம்மா உன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு இப்போ மீனாவை பார்த்து கேட்க தோணுது. ஏமா மீனா, உன்னை வந்து ஒரு எவ்வளோ பெரிய இடத்துல வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹீரோயினாக ஆரம்பத்தில் வச்சுருந்தோம். அப்புறம் போக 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 வந்து அத்தை அத்தை அப்படின்னு எப்போ சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நல்லவளாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த திறமையான விஷயங்கள்லாம் குறைச்சிக்கிட்டாங்களோ அப்போவே நமக்கு வந்து கொஞ்சம் கோவம் வர ஆரம்பிச்சிச்சு. இதில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டிடெக்டிவ் ஆகிட்டாங்கல்ல மீனாவும் மீனாவுடைய கணவரான முத்துவும் அந்த இதெல்லாம் போட்டு கண்ணாடியெல்லாம் கூலர்ஸ் எல்லாம் போட்டு ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரிலாம் வந்து பேசுவாங்க, மியூசிக்லாம் பேக்ரவுண்டில் போட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங், அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸ் தான் வரணும், அதனால நீ வந்தே தீரணும்னு கட்டாயப்படுத்தி ரோகிணியை அவங்க அம்மா கூப்பிட, ரோகிணியை வரலான்னு ரெடியாக இருக்கும் பொழுது அன்னைக்கு பிடிஏ மீட்டிங்குக்கு என்ன வர சொன்னாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கும் பிடிஏ மீட்டிங் ஏன் அக்கௌண்டன்ட்னா ஒரு வேளை யாராச்சும் அந்த ஃபீஸ் கட்டுறதெல்லாம் அன்னைக்கு வந்து கேட்பாங்க அப்படின்னு இருக்கா தேவை போல். ஸோ அவர் கிளம்பி போன உடனே இவங்க அந்த பிளானே ட்ராப் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆனால் இப்போ வந்து அண்ணாமலை கூட வந்து முத்து மீனா அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க கிறிஷை பார்க்குறாங்க. கிறிஷை பார்த்துட்டு வந்து பேச ஆரம்பிச்சு, என்ன நீங்கள் என்கிட்ட பேசவே மாட்டீங்க, என்ன நடக்குது, உங்கள் பொண்ணு வந்துட்டாங்கல்ல ஊர்லேருந்து, அவங்க தானே இப்போ பிடிஏ மீட்டிங்க்கு வந்திருக்கணும், ஏன் உங்கள் பொண்ணை காணோம் அப்படின்னு கேட்ட உடனே டக்குன்னு அவங்க இல்லை இல்லை என்னை டீச்சர் பார்க்க வர சொன்னாங்க, நான் போகிறேன் அப்படின்ட்டு வந்து இந்த போய் சொல்லிட்டு குடு குடுன்னு உள்ளே ஓடிட்டாங்க. அவங்க உள்ளே ஓடினதுக்கப்புறமா தான், அவங்க பேர் கமலா தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க உள்ளே ஓடினதுக்கு பிறகு தான் இப்போ வந்து ஒரு பெரிய ஷாக் ஆகுது நமக்கே. ஏன்னா மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க இவ்வளோ சந்தேகத்துக்கு இடம் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணி அவங்க நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா இந்த குழந்தையோட அப்பா கிறிஷோட அப்பா மனோஜ் தான் நினைக்கிறேன் அப்படின்னு நமக்கே ஷாக் ஆகிடுச்சு. பரவாயில்ல மீனா நெருங்கிட்டீங்க சம்பவ இடத்த அப்படின்னு வந்து பார்த்தா அவங்க இப்போ அம்மா யார் அப்படின்னா, அம்மா யாருன்னா அந்த ஜீவாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இன்னொரு குழந்தை இருந்து அந்த குழந்தைய வளர்க்குறாங்க, அந்த ஜீவாவோட அம்மா தான் இவங்கன்னு என்னென்னவோ பேசுகிறாங்க. ரோஹிணி சந்தேகப்பட மாட்டாங்களா? ரோஹிணிக்கு எல்லாமே பொய்யா சொல்லிருக்காங்களே, அவங்களுடைய பேக் ஸ்டோரி எல்லாம் பொய்யா இருக்கேங்கிறத இன்னமும் பேச மாட்டாங்க. ஏமா ஏமா நீ எப்படிமா ஹீரோயின் ஆனங்கிற மாதிரி அந்த கதையை வந்து நமக்கு யோசிக்க தோணுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நடிக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமாக சூப்பராக நடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் குளறுபடியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு நீ ஏமா அந்த பருத்தி மூட்டை குடங்களே இருந்துக்கலாமான்னு நம்மளை யோசிக்க வச்சிடறாங்க. உங்களுக்கு என்ன தோணுதுங்கன்னு சொல்லுங்கள். Thank you.